Karthigai Deepam சீரியலோட ஒரு சூப்பரான குட்டி ரிவ்யூ தாங்க இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக் வந்து பெங்களூர் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டாங்க. நம்ம கார்த்திக்கும் உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க தீபா. ஸோ தீபா ட்ரெஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து பேக் பண்ணி வச்சிட்றாங்க. சரிங்க, நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம தீபாவும். கார்த்திக்கும் வந்து நான் போகிறது உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, உங்கள் கூட தான் அவ்வளோ பேர் வராங்கல்ல, ஸோ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பத்திரமா போயிட்டு வந்தால் அதுவே எனக்கு போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழே வராங்க. வந்துட்டு வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிட்டு கார்த்திக் வந்து கிளம்பலான்னு இருக்காரு. அப்போது வந்து நீங்கள் வர்றதுக்குள்ளே தீபா கண்டிப்பாக இழைச்சி போயிட போகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீங்களுமா அப்படின்றாங்க. ஆமாம் தம்பி, உங்கள் நினப்பாவே இருப்பா, ஸோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமே வந்துடுங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மீனாட்சி. அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருக்காரு. அதுக்கப்புறம் கிளம்பிடுறாங்க நம்ம கார்த்திக்கும். ரம்யா வந்து அவங்க ஒரு ரவுடியை செட் பண்ணி வச்சுட்டு தான் அங்கேருந்தே போகிறாங்க. ஸோ கார்த்திக்கும் ரம்யாவும் வந்து ஏர்போர்ட் வந்து போகலான்னு சொல்லி கிளம்பிடுறாங்க காரில். ஸோ போயிட்டு இருக்கும்போது தீபா வந்து கால் பண்ணுறாங்க. என்னங்க இப்போ தானே வந்து வீட்டில் பேசிட்டு வந்தேன், ஏதாவது மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. என்னது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அங்கே குளிர் அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்க, நீங்கள் சொட்டரெல்லாம் வந்து நான் உங்களுக்கு பேக்லேயே வச்சுருக்கேன், ஸோ அதை எடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து சொல்கிறாங்க. சரிங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னதான் வந்து கார்த்திக் வந்து தைரியமான ஆளாக இருந்தாலும் அவர் யாராலையுமே வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சாலும் ஸோ அவர் தன்னை விட்டு போயிடுவாரோ, ஸோ நம்மளை விட்டு பிரிச்சிருவாங்களோ கார்த்திக் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவுக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருக்குங்க. ஸோ இந்த நிலை நம்ம கார்த்திக் வந்து என்ன பண்ண போகிறாரு, இந்த பக்கம் நம்ம தீபாவை போட்டு தள்ளுறதுக்காக ஐஸ்வர்யா, இந்த ஆனந்த் இவங்க எல்லாமே வந்து சேர்ந்து ஒரு சில பிளான்ஸ் எல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரம்யாவும் வந்து ஒரு ரவுடியை செட் பண்ணி வச்சுருக்காங்க. தீபா ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அவங்கள வந்து கார்த்திகை போக வேணான்னு சொல்லி நிறுத்துவாங்களாம். இல்லை அப்படின்னா தீபாவை வந்துட்டு மர்டர் பண்ண போகிற விஷயம் தெரிஞ்சு கார்த்திக் வந்து ஏர்போர்ட்லேருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துடுவாரா தீபாவை தேடி அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.